மனச்சான்றோடு பேசு. எது ஒன்று அரசுகிட்ட இருக்கு. பாஸ்போர்ட் நீங்க யார்கிட்ட கொடுத்துருக்கீங்க? ராணுவ வீரர்களின் சீருடை யார் தைக்கிறது? ராணுவ வீரர்களுக்கு உணவு போடுகிற கடை, அந்த சாப்பாட்டு கேண்டீன் யார் நடத்துறது? ராணுவ ஆயுதங்கள் எந்தெந்த நாட்டில இருந்து வாங்குறீங்க? நீங்க எவ்வளவு உற்பத்தி செய்றீங்க? வெளிநாடு 100 விழுக்காடு அந்நிய முதலீடு ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியில கொண்டு வந்து போக்குவரத்து தனியார்ட்ட கொடுத்து, விண்ணூர்தி தனியார்ட்ட கொடுத்துட்டீங்க. சொந்தமா ஒரு ஃபிளைட் கூட உங்களுக்கு கிடையாது. உக்ரைன்ல சண்டை, ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும், அங்கே சிக்குண்ட மக்களை கொண்டு வர்றதுக்கு உங்ககிட்ட விண்ணூர்தி இல்லை. போய் உங்க நாட்டு குடிமக்களை கூட்டிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு வானூர்தி இல்லை. இருந்த ஒன்று டாட்டாட்ட வாங்கினீங்க, திருப்பி டாட்டாட்டே ஏர் இந்தியாவை வித்துட்டீங்க. அவருக்கு இதை நடத்துறதுக்கு வேலை இல்லைன்னு விட்டு போயிட்டாரு. இப்போ ஒரே ஒரு வண்டி தான் இருக்கு, இண்டிகோ தான். அவனே போட்டிருக்கான், இந்தியா முழுமைக்கு நாங்கள் தான் கனெக்ட் பண்றோம்னு அவனே பெருமையாக போட்டு ஓட்டிட்டு போறான். எது ஒன்று சொல்லுங்க அரசுகிட்ட இருக்கு. ஏதாவது ஒன்று. சாலை போடுதல், பராமரித்தல், தேசிய நெடுஞ்சாலை சாலைக்கு பேரு. 500 கிலோமீட்டருக்கு ஒருத்தர் முதலாளி ஒப்பந்தம் எடுத்துக்கிட்டானே, இந்த சுங்கம் குறுக்கு கட்டை போட்டு வசூலிக்கிறது அரசா முதலாளியா? பெட்ரோல் டீசல் விற்கிறது யாரு? அதுக்கு என்ன கொள்கை போடுறீங்க? எண்ணெய் நிறுவனங்களே அதற்கான விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம்னு. காலையில டீசல் ஒரு விலையா இருக்கு, சாயந்தரம் ஒன்னா இருக்கு. சுங்க கட்டணம் ஒரு வாரத்துக்கு ஒன்னா இருக்கு, அடுத்த வாரம் ஒன்னா மாறுது. ஏன்னா முதலாளிகள் வந்து எந்த முதலீடையும் லாப தேவைக்கு தான் செய்வானே ஒழிய மக்கள் சேவைக்கு செய்ய மாட்டான்.
நிச்சயமா நீங்க சொல்றத வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
அப்ப
ஆனா நம்ம வந்து இந்த வளர்ச்சியெல்லாம் காணலன்னா இன்னும் நம்ம மாட்டு வண்டியில தானே போயிட்டு இருப்போம்.
நீங்க திரும்ப திரும்ப அதே வார்த்தையை சொல்ல, தனி ஒரு முதலாளியின் வளர்ச்சியை தேசத்தின் வளர்ச்சி, ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சின்னு கட்டமைக்காதீங்க. நீங்க நல்லா கவனிச்சுக்கிறீங்க. எத்தனை கோடி மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்க இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியை திருப்புங்க, ஒரு பையன் வருவான், கரண்ட் காற்றாடி வந்தா தான் கரண்ட் வரும் அப்படிம்பா. இல்ல இல்ல கரண்ட் வந்தா தான் காற்றாடி வரும் அப்படின்னு ஆரம்பிக்கும். ஒரு அப்படியே ஆரம்பிச்சு, இல்ல இல்ல காற்றாடி வந்தா தான் கரண்ட் வரும், இல்ல இல்ல கரண்ட் வந்தா தான் காற்று, இப்படி போய் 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 ஒரு பெரிய ஒரு காற்றாடி சுத்தும், படக்குன்னு ஒரு விளக்கு எரியும். அப்படி நாங்கள் இது வந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்வது மட்டுமல்ல, மக்களையும் அதில் இணைத்துக் கொள்கிறோம், அதானி அப்படின்னு வருது. ஏன்னா எல்லாமே ஒரு நாட்டில் மிக அத்தியாவசியமானது மின் உற்பத்தி. மின் உற்பத்தி இல்லாமல் எந்த வளர்ச்சியும் இல்லைன்னு இருக்கு, எந்த இயக்கமும் இல்லை. அந்த மின்சாரத்தை யார் உற்பத்தி செய்யறா? முதலாளி. எல்லாமே நீங்க முதலாளிகிட்ட கொடுத்துறீங்க. மின் உற்பத்தி அவர் தான் செய்வார், கல்வியை அவர் தான் கொடுப்பார்.
அப்ப இங்க பிரச்சனை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் கிடையாது, இது வந்து முதலாளிகள் கையில இருக்கிறதுங்கிறதான் பிரச்சனை உங்களுக்கு.
முதலாளிக்காக தான் இது கட்டமைப்பே பண்ணப்படுது. இப்ப நீங்க இப்படி ஒண்ணு கேட்போம், ஏர்போர்ட் மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்குல்ல, யாராவது ஒரு பயணி எனக்கு இந்த விண்ணூர்தி நிலையத்துல வசதி பத்தலை, இதை விட பெருசா வேணும்னு யாராவது ஒருத்தர் அந்த மின்னூர்தி நிலையத்துக்கு முன்னாடி நின்று ஏதாவது ஒரு போராட்டம் பண்ணி நீங்க பார்த்தீங்களா? ஏற்கனவே திருச்சியில இருந்த விமான நிலையம் பத்தலை, பெருசா வேணும்னு யாராவது கேட்டாங்களா? அப்ப எதுக்கு 1000 ஏக்கர்ல அந்த ஏரியை தூத்து விட்டுட்டு அந்த போய் இத்தனாயிரம் கோடியை செலவழிச்சு இங்க கட்டினீங்க? உங்களை யார் கேட்டது? நாங்க கேட்ட எதையாவது செஞ்சிருக்கீங்களா? நீங்க கேட்காதே செய்றீங்க. இந்த விண்ணூர்தி நிலையத்திலே பறக்க வண்டி இல்லாத போது எதுக்கு பரந்தூர்ல 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்? அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த பசியோடு இருக்கிற மக்களை பத்தி கவலைப்படுறது இல்லை, பறக்கிற மக்களை பத்தியே கவலைப்படுறீங்க. நீங்க ஒண்ணுதான் நீங்க சிந்திக்கணும். நீங்க விண்வெளியில ராக்கெட் ஏவுறீங்க, அந்த விஞ்ஞானிக்கு சாப்பாடு விவசாயி தான் கொடுக்கணும். சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் போறது, சயின்டிஸ்டுக்கு சாப்பாடு சம்சாரி தான் அனுப்பணும். இதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். நீங்க வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சிங்கிறீங்க, எது வளர்ச்சின்னு கேட்டா சொல்ல மாட்டீங்க. ஒரு பிச்சைக்காரன் சுவிப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுக்கிறதல்ல வளர்ச்சி, பிச்சைக்காரனே இல்லாத நாட்டை உருவாக்குறதுதான் வளர்ச்சி. நீங்க அதை நோக்கி நகருங்க. நீங்க அதை நோக்கி நகர மாட்டேங்கிறீங்க. நீங்க நகர்ப்புற வளர்ச்சியவே சிந்திக்கிறீங்க. ஸ்மார்ட் சிட்டி எங்க ஸ்மார்ட் வில்லேஜ் இருக்கு? உங்களுக்கு வளர்ச்சிங்கிறதே நகர்ப்புற வளர்ச்சி தான். அதை நோக்கி தான் உங்க கட்டமைப்பு இருக்குது. சிற்றூர்களின் பொருளாதாரத்தை பற்றிய வளர்ச்சியை பற்றி நீங்க கவலைப்படல. கிராமங்கள் காலியாகி நகரங்கள் பிதுங்கி வழியும் போது ஒரு நாடு எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். நகரங்கள் இருக்கிற மக்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருள் எங்கிருந்து வரணும்? கிராமங்கள் காலி ஆயிடுச்சுன்னா எங்க இருந்து வரும்? எவ்வளவு பெரிய நெருக்கடியே அதை பத்தி இந்த தலைமைகள் சிந்திக்க மாட்டுது.